என்னதான் இட்லி தோசைக்கு விதவிதமாக சட்னி சாம்பார்னு வச்சுருந்தாலும் இந்த மாதிரி இட்லி பொடியை தான் நம்ம மனசு தேடும். ஸோ அந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடான உடனே நான் எல்லாத்துலேயுமே வந்து ஒரே கப்பில் தான் அளக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு வந்து எக்ஸாக்டாக மெஷர்மெண்ட் தெரியும். அதனால் நான் ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு உளுத்தம்பருப்பு வந்து எடுத்துட்டேன். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்குமே வறுத்து எடுத்து ஓரமாக வச்சுக்கணும். அடுத்து அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு அதே மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். எதுவுமே வந்து தீஞ்சிராமல் பார்த்துக்கணும் அப்படின்றதுனால இது வந்து கண்டினியூஸாக கைவிடாமல் ஸ்டிர் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஈக்குவலாக எல்லா பக்கமுமே வந்து ஒன்றா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகும். அடுத்து ஒரு கால் கப் அளவுக்கு வந்து உடச்ச கடலை, அதை பொட்டு கடலை சொல்லுவோம்ல, இது இதையுமே நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணி எதுலேயும் எதுக்குமே நான் வந்து எண்ணெய் ஊற்றாமல் வெறும் சட்டியில் தான் வெறும் கடாயில் தான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆன உடனேயே இதையுமே எடுத்து வந்து ஓரமாக வந்து வச்சுக்கணும். உங்களுக்கு இட்லி பொடி பிடிக்குமா? அதை வச்சு நீங்கள் வேறு என்னென்ன ரெசிபியெல்லாம் செய்வீங்க அப்படின்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு அரை கப் அளவுக்கு அரை கால் கப்லேருந்து அரை கப்புக்கும் இந்த ஈக்கு நடுவில் இருக்கிற மாதிரி வந்து கொஞ்சமாக வந்து மிளகு சேர்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம மிளகு வந்து நிறைய நம்ம சாப்பாடுல வந்து சேர்த்துக்கணும். மிளகுல நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. நம்ம வந்து வெறும் இந்த முட்டைக்கு பெப்பர் ஆட் பண்ணுறதோடு நம்ம வந்து நிப்பாட்டிக்கிறோம். இது மாதிரி குழம்புல இல்லை இட்லி பொடி இது மாதிரில நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மிளகோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்மளோட சாப்பாட்டில் நமக்கே தெரியாத நம்ம வந்து ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து நல்லதாகவே இருக்கும். அடுத்து நான் ஒரு பன்னெண்டு வந்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அவ்வளோ வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு பத்து டு பன்னெண்டுக்குள்ளே எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் குழந்தைக்கு கொடுக்க போகிறீங்க, அவங்களுக்கும் வந்து இந்த நெய் பொடி இட்லி இது மாதிரி செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் காரத்தை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இதையுமே நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு க ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு, நான் இன்றைக்கி ஒரு ஏழு எட்டு தான் சேர்த்துருக்கேன். வெறும் தோலோடவே வந்து இந்த பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். பூச்சி இல்லாத பூண்டாக பார்த்து நல்ல பூண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கையளவுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டுமே சேர்த்து, கருவேப்பிலை மட்டும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் அது மேலே இருக்க ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து ஒரு க தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சு வச்சுக்கலாம். இது கூட நீங்கள் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இப்போ கட்டி பெருங்காயம் ஸ்டாக் இல்லைன்றதால நான் சேர்க்கல. இது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஆறின உடனேயே நமக்கு தேவையான அளவு உப்பு, நீங்கள் கல் உப்பு சேர்த்திங்கனாலுமே வந்து பெஸ்ட்டு தான். என்கிட்ட இப்போ சால்ட் உப்பு இருக்குன்றதுனால அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லாமே வந்து ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து சொன்னால் நம்மளோட இட்லி பொடி ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.